இந்த வீடியோவில் கூட்டுப்பட்டாவிலிருந்து தனிப்பட்டா வாங்குவது எப்படி என்பதை பார்க்கலாம். தனிப்பட்டா என்பது ஒரே ஒரு உரிமையாளர் உள்ள பட்டாவாகும். உதாரணமாக 10 சென்ட் இடத்திற்கு ஒரே ஒரு உரிமையாளர் பட்டாதாரராக இருந்தால் அதற்கு தனி பட்டா என்று பெயர். ஒன்றுக்கு மேற்பட்ட உரிமையாளர்கள் இருந்தால் அல்லது பட்டாதாரர்கள் இருந்தால் அதற்கு கூட்டு பட்டா என்று பெயர். இந்த பட்டாவில் இரண்டு உரிமையாளர்கள் பெயர் உள்ளது. ஆகவே இது ஒரு கூட்டு பட்டாவாகும். இந்த பட்டாவில் ஒரே ஒரு உரிமையாளர் இருப்பதினால் இது தனி பட்டாவாகும். ஒரு கூட்டு குடும்பத்தில் 30 சென்ட் பூர்வீக சொத்து இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த மூன்று சகோதரர்கள் பெயரிலும் கூட்டு பட்டா இருக்கும். அந்த கூட்டு பட்டாவை தனி பட்டாவாக மாற்ற முதலில் அவர்களிடம் உள்ள 30 சென்ட் இடத்தை மூன்று சகோதரர்களும் பாகப்பிரிவினை செய்ய வேண்டும். பாகப்பிரிவினை செய்த நிலத்தின் விவரத்தை செக்குபந்தி போட்டு இன்னாருக்கு இவ்வளவு இடம் என்று தனித்தனி பத்திரத்தில் எழுதி சார்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்யாத பத்திரத்திற்கு பட்டா தர மாட்டார்கள். பாகப்பிரிவினை பத்திரம் பதிவு செய்ய வேண்டுமென்றால் வாரிசு சான்றிதழை வாங்க வேண்டும். வாரிசு சான்றிதழ் இல்லாமல் பாகப்பிரிவினை பத்திரங்களை பதிவு செய்ய முடியாது. இப்பொழுது பத்திரம் பதிவு செய்யும் போதே பட்டாவுக்கும் விண்ணப்பம் செய்யப்படுகிறபடியால் தனியாக பட்டாவுக்கு விண்ணப்பிக்க தேவையில்லை. ஒருவேளை 2023க்கு முன் பாகப்பிரிவினை செய்யப்பட்டு பத்திரம் பதிவு செய்திருந்தால் இ-சேவை மையத்திற்கு சென்று ஒரிஜினல் ஆதார் கார்டையும் ஒரிஜினல் பத்திரத்தையும் கொடுத்தால் பட்டாவுக்கு அப்ளை செய்வார்கள். 30 நாட்களுக்குள் சர்வேயர் வந்து பத்திரத்தில் உள்ள அளவு நிலத்திலும் இருக்கிறதா என்பதை அளந்து பார்ப்பார். சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பட்டா கிடைக்கும். பாகப்பிரிவினை செய்வதற்கு வாரிசுதாரர்கள் ஒத்து வராமல் இருந்தால் நீதிமன்றத்தில் பாகப்பிரிவினை வழக்கு தொடுத்து பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். ஒருவேளை அனைத்து ஆவணங்களும் அளவுகளும் சரியாக இருந்தும் பட்டா தரவில்லை என்றால் RTI மூலம் பட்டா வாங்கலாம்.